அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ பார்க்க போகிற திருக்குறள் பத்து. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். விளக்கம்: இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்றார்னா, இறைவனுடைய திருவடிகளை நாம் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நாம் இந்த பெருங்கடல், பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியும். அப்படி இறைவனுடைய திருவடிகளை நாம் வணங்கலை அப்படின்னா அந்த கடலை கடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. பிறவி பெருங்கடல். பிறவினா என்னங்க? பிறவினா நாம் இப்போ எடுத்திருக்கும் பிறவி, இதைத்தான் பிறவின்னு சொல்கிறாரு. பெருங்கடல், அந்த பிறவி வந்து எதனோடு ஒப்பிட்டு சொல்கிறாரு? பிறவியாகிய பெருங்கடல், பிறவிய பெருங்கடலோடு ஒப்பிட்டு சொல்கிறாரு. பிறவி பெருங்கடல் நீந்துவர். அடுத்து நீந்தார். நீந்தார்னா நீந்தாதவங்க. இறைவன் அடி சேராதார் அப்படின்னு. இறைவன் அடி சேராதார்னா இறைவனுடைய அடியை சேராதவர்கள் பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டுறோம். என்ன கேட்பீங்க கடவுள்கிட்ட? கடவுளே எனக்கு எனக்கு சுகத்தை கொடுங்க, அப்புறம் எனக்கு நிறைய செல்வம் கொடுங்க, சொத்து கொடுங்க, எனக்கு ஒரு வேலை கொடுங்க, இப்படிலாம் நீங்கள் கடவுள்கிட்ட போய் கேட்பீங்க, அப்படிதானே? இங்கே ஒருத்தர் கடவுள்கிட்ட என்ன கேட்குறாரு பாருங்க. பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டில் உன்னை மறவாமை வேண்டும். யார் சொல்லியிருக்காங்கன்னா காரைக்கால் அம்மையார் சொல்லியிருக்காங்க. இவர் எழுதிய நூல்கள் அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் இரண்டு, திருவிரட்டை மணிமாலை. மொத்தம் நான்கு நூல்களை காரைக்கால் அம்மையார் எழுதியிருக்காங்க.
இவருடைய பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் இரமா இரவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பிறவாமை வேண்டும் அப்படின்னா இந்த பிறப்பு எனக்கு போதும், எனக்கு அடுத்த பிறப்பு வேண்டாம். மீண்டும் பிறப்பு உண்டேல், அப்படி எனக்கு அடுத்த பிறப்பு இருந்துச்சுன்னா உன்னை மறவாமை வேண்டும். யார? கடவுளை, ஈசனை மறவாத நிலை எனக்கு வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் இறைவனை பார்த்து கேட்கிறாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் சொல்லிட்டாங்க. திருவள்ளுவர் சொல்லிட்டார். இதுவே காரைக்கால் அம்மையார் அடுத்த வரியில சொல்றாங்க, இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது தான் அடியில் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் சொல்றார். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது தான் அடியில் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடியின் கீழ் இருக்க வேண்டும், இறைவனுடைய அடியிலே எனக்கு இருக்க வாய்ப்பு கொடுங்க ஆன் முருகா அப்படின்னு, ஈசனே அப்படின்னு காரைக்கால் அம்மையார் சொல்கிறாங்க. உம்முடைய அடியிலே நான் என்றும் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் இறைவன் அடி சேராதார். அப்போ இறைவனுடைய அடியை தேடுகிறவர்களுக்கு பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியும். இறைவனுடைய அடியை நீங்கள் வணங்கலை அப்படின்னா அந்த பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியாது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி.